அனைவருக்கும் வணக்கம். இன்று பௌர்ணமி. இந்த வருடத்தின் முழு சந்திரகிரகணம் இன்று இரவு 9:56க்கு ஆரம்பித்து 1:27க்கு முடிகிறது. கிரகண நேரத்தில் என்ன செய்யணும், செய்யக்கூடாது என்பதை பார்ப்போம். கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது, எதுவும் சாப்பிடக்கூடாது. தர்ப்ப பிள்ளை வீட்டு வாசலில் கட்டி வைங்க. கெட்ட சக்தி விரட்டும். சாப்பாட்டு பொருட்களின் மீது போட்டு வைங்க. கிரகண நேரத்தில் மந்திரங்களை 108 தடவை சொன்னால் கோடி முறை சொன்ன புண்ணியமும் அந்த மந்திரம் சித்தியாகும். கடவுள் அருளும் நமக்கு கிடைக்கும். கிரகண நேரத்தில் மூணு வெறும் கண்களோட பார்க்கக்கூடாது. சயின்டிஃபிக் கிளாஸ் போட்டுட்டு பாருங்கள். அந்த கதிர்வீச்சு உங்கள் கண்களை பாதிக்காமல் இருக்கும். கிரகண நேரத்தில் கெட்டதை பற்றி நினைக்கவோ பேசவோ கூடாது. நல்லதே நினைங்க, நல்லதே பேசுங்க. கிரகணம் முடிஞ்சோடனே குளிச்சுட்டு மறுநாள் பூஜை போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் கிரகணம் முடிஞ்சோடனே வீட்டில் மஞ்சள் தண்ணி கோமியம் தெளிச்சிட்டு பூஜை போடுங்க வீட்டில். நன்றி.